எல்லோருக்கும் வணக்கம். எஸ்ஐக்கான free test வர இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. என்னைக்குன்னா ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கான வீடியோ தான் இப்போ இது. ஸோ டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் லிங்க் வந்து நாளைக்கு கொடுத்துருவேன். அந்த பிடிஎஃப் வந்து நம்ம மொத்தம் நாலு பிடிஎஃப் இருக்கும். ஸோ நம்ம வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருப்போம். அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பிடிஎஃப் வந்து மொத்தமாக நாலு பிடிஎஃப் இருக்கும், அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் டெஸ்ட்டு அட்டன் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் உங்களோட ஃபீட்பேக் உங்களோட ஃபீட்பேக் கொஸ்டினில் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் எதுவாக இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள் கொஸ்டினை பற்றி. அதுக்கப்புறம் என்ன நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் இந்த கொஸ்டினில். ஒரு நாலு அஞ்சு டெஸ்ட் வரைக்கும் இல்லை ஒரு ஏழு டெஸ்ட் வரைக்கும் பிளான் பண்ணியிருக்கோம். free test ஏழு டெஸ்ட் வரைக்கும் free test வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸ்டேட் லெவல் தான், full and full state level தான். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுறது உங்களோட மார்க்கோட சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் உங்களோட ரிவ்யூஸையும் இந்த கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருங்க, நாங்கள் வந்து வாட்ச் பண்ணிக்கிறோம். ஏன் அப்படின்னா அடுத்தடுத்து எப்படி அப்டேட் பண்ணலாம், உங்களோட மனநிலை எப்படி இருக்குது இந்த கொஸ்டினை பொறுத்து, ஸ்டாண்டர்டாக இருக்கா இல்லை இதில் எதுவும் நம்ம தப்பு பண்ணியிருக்கோமா அப்படின்றத நீங்கள் ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல நாங்கள் வந்து அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு வந்து இம்ப்ரூவ் பண்ணுவோம். அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன், நம்ம அந்த ஆன்சர் கீ கொடுக்குறதுல ஒரு சின்ன வேரியேஷன் இருக்கும். என்னென்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு கொஸ்டின் வந்து ஆன்சர் வந்து ராங்காக தான் மார்க் பண்ணியிருப்போம். என்ன காரணம்னு நான் சொல்லிடுறேன். ஏன்னா அந்த கொஸ்டின் வந்து ரொம்ப டஃப்பான கொஸ்டினாக இருக்குது, ரொம்ப பேசிக்கான ஒரு கொஸ்டினாக இருக்கும். அந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப பேசிக்கான கொஸ்டினுக்கும் உங்களுக்கு ஈவன் படிக்காம ஒரு டெஸ்ட் எழுதுனா கூட அவங்களுக்கு கூட ஆன்சர் தெரியிற அளவுக்கு தான் அந்த கொஸ்டின் வந்து செட் பண்ணியிருப்போம். அதுக்கு வந்து நம்ம வந்து ஆன்சர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிப்போம், அதாவது தப்பாக மார்க் பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரி கொஸ்டின்ஸை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ண அவசியம் இல்லை, அதை நம்ம நோட் பண்ணி வச்சிருக்கோம். ஏன் அது வந்து மார்க் பண்ணணும்னு சொல்கிறேன், ஏன்னா ஒரு கொஸ்டின் எழுதுறோம் அப்படின்னா அதில் என்ன தப்பு இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க பழகிட்டோம்னா நம்ம வந்து நல்லா படிச்சிருக்கோம்னு அர்த்தம். அது ஒரு விஷயம், அது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். அதுவும் ஒரு கொஸ்டின்ல தப்பு கண்டுபிடிக்கிறீங்கன்னா நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி ஃபைனல் வந்து தமிழில் இருக்கும். இப்போ மோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேஷன் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். சப்போஸ் ஏதாச்சும் டிரான்ஸ்லேஷனில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தாலும் அதையும் சொல்லிடுங்க, அதுவும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணுவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட கைடன்ஸில் விட்டுறேன். அதாவது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கொஸ்டின் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸ்டேட் லெவலில் ஒரு ஏழு மார்க் டெஸ்ட் பண்ண போகிறோம். இதுக்கு அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு இந்த வாரம் இல்லாட்டி இதுக்கு அடுத்த வாரம், இந்த வாரம் இல்லை இதுக்கு அடுத்த வாரம் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட் கொஸ்டின் வந்து பெய்டு டெஸ்ட் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ ஏழு டெஸ்ட் வந்து state level free test, remaining உள்ள அந்த பதினஞ்சு டெஸ்ட்டு ப்ளஸ் ஒரு அஞ்சு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வரும். ஓவராலாக ஒரு இருபது டெஸ்ட் வரும். ஸோ அது வந்து பெய்டு டெஸ்ட் அது தனியாக வரும். இது free test வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே இருக்கும். ஸோ இதுதான் இப்போ நம்ம பிளான் பண்ணியிருக்குது. ஸோ உங்களோட ஃபீட்பேக்கை டிபெண்ட் பண்ணி தான் அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். கொஸ்டின் ஓகேவா, ஸ்டாண்டர்டாக இருக்கா அப்படின்றத மட்டும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ரிவ்யூ பார்த்து தான் நாங்கள் வந்து அடுத்தடுத்து வந்து கொஸ்டின்ஸ் எடுக்க முடியும். ஸோ அதனால் உங்களோட பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் எதுவாக இருந்தாலும் ஓகே, விமர்சனங்கள் எப்பவுமே வரவேற்கும், அதுதான் நம்மளோட நோக்கம். ஸோ அதனால் உங்களோட வியூஸ் கொடுத்துருங்க. கொஸ்டினுக்கான பிடிஎஃப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் நாளைக்கு காலையில் வந்து அப்டேட் பண்ணிடுவேன். நாளைக்கு காலையில் அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் பார்த்து நல்லா நாளைக்கு காலையில் இல்லைன்னா இன்றைக்கி நைட்டு கூட அப்டேட் பண்ணிடுவேன். நீங்கள் எப்போ வேணாலும் டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். எப்போ டெஸ்ட் எழுதி முடிச்சாலும் சரி உங்களோட விமர்சனங்களை வந்து கொடுத்துருங்க. ஒரு ஒன் ஹவர், ஒரு இப்போ நாளைக்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் கழிச்சு நம்ம வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிடுவோம். யார் யார் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்றத ரிசல்ட்டாகவும் பப்ளிஷ் பண்ணிடுவோம். ஸோ ஒரு ஏழு வெள்ளிக்கிழமை பிளான் பண்ணியிருக்கோம் ஃபுல் டெஸ்ட்டுக்கு. ஒரு ஏழு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதுக்கடுத்த வெள்ளிக்கிழமை, அந்த மாதிரி ஒரு ஏழு வெள்ளிக்கிழமை ஏழு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். இதுக்கு இடையில பெய்டு ஃபுல் டெஸ்ட்டும் நம்ம வந்து கொஸ்டின் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பதினஞ்சு கொஸ்டின் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது ரெடி ஆனதும் அதுவும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஸோ உங்களோட மஸ்ட்டு உங்களோட கமெண்ட் மட்டும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த கொஸ்டின் இது ஃபுல்லாகவே இதுதான். இது வந்து இந்த கொஸ்டின் வந்து ஜிகே கொஸ்டின். என்ன ஸ்டாண்டர்ட் இருக்கோ அதே ஸ்டாண்டர்ட் தான் எடுத்துப்போம். நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த கொஸ்டினில் என்னெல்லாம் கேட்டிருந்தாங்க, எது எதில் எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருந்தாங்களோ ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து எடுத்திருப்போம். கொஸ்டின் எல்லாமே அந்த ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும். இது வந்து ஜிகே கொஸ்டின், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பைலிங்குவல் தான் கொஸ்டின்ஸ் எல்லாமே பைலிங்குவல் தான் இருக்கும். என்ன ஃபாண்ட் வந்து போர்டு வந்து என்ன ஃபாண்ட் யூஸ் பண்ணியிருப்பாங்களோ அதே ஃபார்மேட்டில் தான் நம்மளும் வந்து ரெடி பண்ணியிருப்போம். சைக்காலஜியும் அதே ஃபார்மேட்டில் தான் இருக்கும். உங்களுக்கு கிராஃப் எல்லாமே இன்க்ளூட் ஆயிரும். இங்கிலீஷு தமிழ் எல்லாமே வந்துடும். ஸோ எல்லாமே இந்த கிராஃப் எல்லாமே நம்ம அவங்க கொடுத்துருக்க மாதிரி தான் நம்மளும் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ எந்த அளவுக்கு ஒரு எஸ்ஐ கொஸ்டின் வந்து எந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்குமோ ஸோ அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு உங்களோட விமர்சனங்கள் மட்டும் கொடுத்துருங்க, அதுவே எங்களுக்கு போதும். ஸோ இது வந்து ஜிகே அண்ட் சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸும் இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கரண்ட் அஃபேர்ஸ் தான் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுவோம். முக்கியமானது வந்து ஏன்னா கொஸ்டின் வந்து எப்போ எடுத்திருக்காங்க, இப்போ நமக்கு வந்து இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா காமன் எக்ஸாம் சொன்னதுனால மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ள கரண்ட் அஃபேர்ஸோ இல்லை அப்போ எடுத்து வச்ச கொஸ்டினவோ திரும்ப வந்து நமக்கு வந்து கொடுக்கலாம். புதுசாக கொஸ்டின் எடுப்பாங்களான்னு தெரில. மேபி அப்போ கொஸ்டின் எடுத்து வச்சிருந்தாங்க, லாஸ்ட் ஜூனில் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதுக்காக கொஸ்டின் எடுத்து வச்சிருந்தாங்க அப்படின்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி அதுக்கு முன்னாடி உள்ள கரண்ட் அஃபேர்ஸும் நம்ம பார்க்கணும். ஸோ அதனால கொஸ்டின் எப்போ எடுத்திருக்க அந்த கொஸ்டினே திரும்ப கொடுக்க போறாங்களா இல்லை இது புதுசாக எதுவும் கொஸ்டின் வந்து அப்டேட் பண்ண போறாங்களா அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியலை. அது வெயிட் பண்ணி நான் சொல்கிறேன், கொஞ்ச நாளில் சொல்லிடுறேன். அப்புறம் நான் அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், இந்த எஸ்ஐக்கு வந்து எப்போ எக்ஸாம் வரும் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. கேஸ் வந்து திரும்ப வந்து மண்டே போயிருக்கு. ஸோ மண்டே வந்து தான் அவங்க வந்து சொல்லுவாங்க. ஜட்ஜு வந்து அந்த லிஸ்ட்டை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பப்ளிஷ் பண்ணலாமா வேணாமா அப்படின்றத டிசிஷன் எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். ஸோ அந்த முடிவு தெரிஞ்சாதான் இந்த எக்ஸாம் எப்போ வரும் அப்படின்றது நமக்கு வந்து டீட்டெயில் தெரியும். ஸோ இது வந்து உங்களுக்கு சைக்காலஜி கொஸ்டின், தமிழ் கொஸ்டின் இது வந்து. ஸோ எப்படி அவங்க கேட்பாங்களோ போர்டில் எந்த லெவலில் இருக்குமோ அதே லெவலில் தான் நம்மளும் இந்த தமிழ் கொஸ்டின் செட் பண்ணியிருப்போம். ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் வந்து நம்ம அந்த பிடிஎஃப் ரெண்டு பிடிஎஃப்மே இது மாதிரி தான் ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்போம். கொஸ்டின்ஸு கொஸ்டின்ஸோட உங்களுக்கு பிடிஎஃப் வந்து ஆன்சர் வந்து அதிலேயே ஹைலைட் பண்ணி கொடுத்துருவோம். ஏபிசிடின்னு தனியாக கொடுக்க மாட்டோம். ஏன் ஏபிசிடி கொடுக்கலன்னு சொல்லிடுறேன். லாஸ்ட் மினிட்ல நம்ம வந்து ஒரு கொஸ்டின் ஆச்சு ரிவிஷன் பண்ணிட்டு போயிடலாம் எக்ஸாமுக்கு அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. சரி கொஞ்சம் வந்து பார்த்துட்டு போயிடலாம், கொஸ்டின்ஸ் மட்டும் ஒரு பார்த்துட்டு போயிடலாம், எழுதின டெஸ்ட்டை மட்டும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னா நீங்கள் அந்த நேரத்தில் கொஸ்டின் எடுத்து ஏபிசிடியான்னு தேடிட்டு இருக்கிறதுக்கு டேரெக்டாக இதில் பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக ஹைலைட் பண்ணியிருக்கும். ஸோ டேரெக்டாக நீங்கள் ஒரு ஒன் வேர்டு படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி டேரெக்டாக இதுலேயே ஹைலைட் பண்ணிருக்கோம். இது வந்து தமிழ் கொஸ்டின். நீங்கள் பாருங்கள் என்ன ஸ்டாண்டர்ட் இருக்கோ அதே ஸ்டாண்டர்டில் தான் எடுத்திருப்போம். நம்ம ஆல்ரெடி நாற்பது டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். Overall Kannur squad and Kannur squad two point O சேர்த்து மொத்தம் நாற்பது டெஸ்ட் பேட்ச் வந்து முடிச்சிருக்கோம். ஸோ அதோட கொஸ்டின் தான் இது. அந்த நாற்பது டெஸ்ட் பேட்சுக்கான கொஸ்டின் தான் இப்போ வந்து ஃப்ரீயாக வந்து நம்ம பப்ளிஷ் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு நீங்கள் அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணிவிட்டு ரிவ்யூ மட்டும் கொடுங்க. வேறு எதுவாக இருந்தாலும் சொல்லிடுங்க. Thank you all.